ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு துறவி, அவருக்கு 5 சீடர்கள். ஒரு நாள் அவர் அணிந்திருந்த காவி உடை கிழிஞ்சிருச்சு. அதை தைக்க வேண்டிய 5 சீடர்களிடம் காசு கொடுத்து ஊசி வாங்கி வர சொன்னார். அந்த 5 சீடர்களும் இதுவரை ஊசியை பார்த்ததே இல்லை. கடைக்கு சென்றார்கள், ஊசி கேட்டார்கள், அவர்களும் கொடுத்தார்கள். ஆனால் அது ஊசிதான் என்பதை அவர்கள் நம்பவில்லை. நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று வேறு கடைக்கு சென்று விட்டார்கள். அங்கும் அதையே கொடுத்தார்கள். இறுதியில் நீங்கள் எல்லாம் எங்களை ஏமாத்த நினைக்கிறீர்கள் என்று கூற அந்த கடைக்காரன் இவைகள் முட்டாள் என புரிந்து கொண்டு, சீடர்களே உங்களுக்கு என்ன வேண்டும் என கேட்டார். நடந்ததை கூற, சரி அதை எப்படி நீங்கள் ஊசி இல்லை அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கடைக்காரர்கிட்ட கேட்டாங்க. 5 பேரும் சொன்னாங்க, எங்கள் குரு 5 பேரை அனுப்பி ஒரு ஊசி வாங்கி வர சொன்னார், கண்டிப்பா அது மிகவும் பெரியதாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அவரும் ஒரு பெரிய பனை மரத்தை காண்பித்து, இதுதான் ஊசி, தூக்கி கொண்டு போங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குரிய காசுகளை வாங்கிக்கிட்டார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.